Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மன் தேர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட்டு டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் இந்த சைடில் வந்து ரெண்டு ரெண்டு லைன் விட்டுடணும்னு சொல்லியிருந்தேன். உள்ளே அஞ்சு லைன் போடணும்னு சொல்லியிருந்தேன். அது சாரி, மூணு மூணு லைன் வரும். இந்த சைடு இந்த சைடு எல்லாமே மூணு மூணு லைன் வரும். அப்போ தான் இந்த சைடு மூணு பூ, இந்த சைடு மூணு பூ, இதில் ஒரு அஞ்சு பூ, இந்த பதினோரு பூ வரும். அது உங்களுக்கு நான் அப்படி சொல்லியிருந்தாலும் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போடாதவங்களுக்கு இப்போ மறுபடியும் ஒரு முறை நான் ஈஸியாக போடுறது எப்படின்னு சொல்லிடுறேன் வாங்க. இது வந்து ஏழு பூ, ஏழு பூ இந்த தேரோட இந்த அடிபாகம். இந்த ஏழு பூ ஏழு லைன் போட்டு இதை பேக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பேக் பண்ணிக்கிங்க. ஈஸியாக டக் டக்குன்னு போட்டுடலாம். அதுக்கு தான் இப்போ நான் போட்டே வச்சுருக்கேன். அப்போ சொன்னதில் சில பேர் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. சரளா, நித்யா இவங்கெல்லாம் போட்டு ரெடியாக இருக்கோமான்னு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு சிலர் புரியலம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் நல்லா தெளிவாக சொல்லிடுறேன், கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஏழு பூ ஏழு லைன் போட்டு அதை உள்ளே வந்து பேக் பண்ணி இதை கவர் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது வந்து பதினோரு பூ பதினோரு லைன் போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து ஒன்பது பூ ஒன்பது லைன் போட்டுக்குங்க. ஒரு லைன் உள் உள் சைடில் ஒரு ஒரு பூ விட்டுட்டு ஒன்பது பூ ஒன்பது இப்படி சுற்றியும் ஒன்பது ஒன்பது பூ போட்டுக்குங்க நாலு பக்கமும். இதை போட்டு வச்சுக்கிங்க. அடுத்து ஸ்டெப்பு இது. அதுக்கு அடுத்து பாருங்கள், இது மேலே வைக்கிறது, மேலே வைக்கிறது இதுதான். நான் வந்து ரெண்டு ரெண்டு பூன்னு சொல்லிட்டேன். சாரி, இது மூணு மூணு பூ தான் வரும். உள்ளே அஞ்சு பூ வரும். இந்த சைடு மூணு பூ, இந்த சைடு மூணு பூன்னா அப்போ பதினோரு பூ இந்த லைன் இந்த லென்த்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒன்று அஞ்சு பூ போட்டு ரெண்டு சைடை பேக் பண்ணி இதை வச்சுட்டு இதுலேயே இந்த சைடு இந்த சைடெலாம் மூணு மூணு லைன் போட்டுக்குங்க ஈஸியாக. இது போல் ஒன்று போட்டுக்குங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதுக்கும் இதுக்கும் நம்ம ஏற்கனவே பேக் பண்ணி வச்சிட்டோம். இப்போ ரெண்டு பேக்கிங் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். இந்த ஏழு பூவுக்கு ஒன்றும், ஒன்பது பூவுக்கு ஒன்றும், இந்த பதினோரு பூவுக்கு ஒன்றும். இந்த பதினோரு பூவுக்கு பேக் பண்ணதை உள்ளே வச்சு நாலு சைடை சுற்றி கவர் பண்ணிவிடுங்க.
கவர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒன்பது பூக்கு பண்ணதை உள்ளே வச்சுட்டு இதை வச்சு சுற்றியும் நாலு பக்கமும், இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. நாலு சைடும் இப்படி ஜாயின் பண்ணும்போது இந்த பக்கம் இந்த பக்கம் ஒயரை விட்டுட்டு ஒரு ஒரு மணி கோத்துட்டே வந்தோம்னா இங்கே இதில் இதில் இந்த இந்த பூவில் இந்த கீழே இருக்க பூவில் அப்படி போட்டுகிட்டே வந்தோம்னா ஒரு லைன் வந்துடும். சுற்றியும் ஒரு லைன் வந்துடும். இங்கே மூணு லைன் இருக்க மாதிரி ஒரு லைன் வரும், இங்கே ஒரு லைன் வரும், நாலு பக்கமும். இது ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இந்த மாதிரியும் போடாதவங்க போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். நானும் இதை போட்டுட்டு வரேன், இதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஜாயின் பண்ணலை. இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு வரேன், நீங்களும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் தூண் போட்டுக்கலாம். நாலு பக்கமும் ஒரு ஒரு வீல் போட்டுட்டு அந்த நாலு வீலை வச்சு ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.